கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு குடும்பத்தார் மற்றும் தேவ ஊழியர்கள் அனைவருக்கும் காலை நேர வேத தியானத்திற்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் ஒருமித்து தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது இருபத்தி மூன்று. சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது இருபத்தி மூன்று. தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய இருதயத்தை குறித்தும் சிந்தையை குறித்தும் கருத்துள்ளவனாய் இருந்தபடியினாலே அவருடைய சிந்தையையும் இருதயத்தையும் தேவனிடத்துல ஒப்பு கொடுக்கிறார். எப்படி ஒப்பு கொடுக்கிறார் என்றால், தேவனை ஆராய்ந்து சோதித்து அறிந்து கொள்ளும்படி இவ்விதமாய் அவர் தன்னுடைய சிந்தையையும் இருதயத்தையும் ஒப்பு கொடுக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய இருதயம், நம்முடைய சிந்தை நம்முடைய செயல்பாட்டிற்கு ஆதாரமா இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய நாம் நடக்கின்ற பாதை, நாம் தேர்வு செய்கிற எண்ணங்கள், நம்முடைய முழு செயல்பாடே இந்த இருதயத்தையும் சிந்தையையும் சார்ந்ததா இருக்கிறது. அதனால்தான் பாருங்க, வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, சுய புத்தியின் மேல சாயக்கூடாது, சுய சிந்தையின் அடிப்படையில வாழக்கூடாது. இருதயம் நிறைவுனாலே வாய் பேசும் என்று வேதம் சொல்கிறது. அந்த இருதயத்தின் நிறைவு என்பது மிகவும் முக்கியம். எதை நாம் இருதயத்தில் நிரப்புகிறோம்? நாம் கண்களினால் பார்க்கிற காரியத்தை மாத்திரமே நாம் அதை பிரசித்திப்படுத்தி அதை நம்முடைய இருதயத்திலே நிறைத்து வைக்கும் பொழுது அதன் அடிப்படையிலே பேசுகிறோம். இன்றைக்கு அநேகர் தங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றி செல்வதற்கு அதை இருதயத்திலே வைத்திருப்பதினாலே, சிந்தையிலே வைத்திருப்பதினாலே அதை மாத்திரம் குறியாய் வைத்து பேசுகிறவர்கள் அநேகர் உண்டு. இதை உலகம் சொல்றது என்னன்னா பிசினஸ் மைண்டுன்னுவாங்க. அது அந்த சம்பாதிக்கிற யுக்தி, இதையே அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணி போவாங்க. ஆனா இறைவன் கொடுக்கிற மிகப்பெரிய கிருபை, சந்தோஷம், சமாதானத்துக்கு இந்த சொத்துக்கள் மூலமாக, பணத்தின் மூலமாக நாம் அதை அறி அடைய முடியாது. தேவன் கொடுக்கிறது மெய்யான சந்தோஷம், மெய்யான சமாதானம். இதை எப்படி அவர் தருகிறார் என்றால் இலவசமாய் கொடுக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த காலை வேளையில, இந்த அருமையான விடியலில நாம் நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சிந்தையையும் அவரிடத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது இயற்கைக்கு அப்பாற்பட்ட மெய்யான சந்தோஷம், மெய்யான சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதனாலதான் பாருங்க, சங்கீதக்காரன் சொல்றான் நூத்தி முப்பத்தி ஒன்பது ஒன்றுல, கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிகிறீர். நம்ம சுயத்தை சாயாதபடி அவரிடத்துல ஒப்பு கொடுப்போம். மெய்யான சந்தோஷத்தையும் சமாதானத்தை பெற்று நம்முடைய வாழ்க்கையில இன்புற்று வாழ அவரால் செய்ய முடியும். நம்முடைய முயற்சிகள் தற்காலிகமானது, இறைவனுடைய முயற்சியோ நிரந்தரமானது. அந்த முயற்சிக்கு நம்முடைய இருதயத்தையும் சிந்தையும் ஒப்பு கொடுத்து முன்னேறி சகலத்தையும் பெற்றுக்கொள்வோம்.